சக்தி வாய்ந்த இந்த 2025ஆம் ஆண்டின் ஆடி பெருக்கு விழா மிக மிக ஒரு அற்புதமான ஒரு விழா. முக்கியமா இது நம்ம வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு நாள். அதே மாதிரி நீங்க எந்த ஒரு விஷயங்கள் செய்தாலும் அது பல மடங்கு பெருக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாள்ல தங்கத்திற்கு இணையான இந்த ஒரே ஒரு பொருளை தவறாமல் வாங்கி வைத்தாலே தங்கம் வாங்குகின்ற யோகம் உங்களுக்கு அதிகமாக சேரும். பொன் பொருள் அதிகமாக குவிக்கக்கூடிய யோகமும் சேரும். ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடி மாதம் தமிழ் மாதத்தின் 18ஆம் நாள். எல்லோருமே கல்லுப்பு அப்படின்றது வாங்குவீங்க. ஆடி பெருக்கு அன்னைக்கு புதிதாக கல்லுப்பு பாக்கெட்டை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்கின்ற பீங்கான் ஜாடியில முழுவதுமா நிரப்பி வைத்து வழிபாடு பண்ணுங்க. இது எல்லோரும் செய்கின்ற ஒரு வழிபாட்டு முறை. குண்டு மஞ்சள் ஆடி பெருக்கன்று வாங்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள். இந்த குண்டு மஞ்சள் அப்படின்றது மகாலட்சுமியின் பூரண அம்சம் அப்படின்னு சொல்லலாம். வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு ஒவ்வொரு மஞ்சள் கிழங்கை கொடுத்து வழிபாடு செய்து அவர்களை அனுப்புனா உங்களுடைய வறுமை நீங்கும், தன தானியம் பெருகும் அப்படின்றது காலகாலமாக இருந்து வரக்கூடிய ஒரு நம்பிக்கை. அதனால தான் வீட்டுக்கு வரக்கூடிய பெண்களை வெறுங்கையோடு அனுப்பாம குடிக்க ஏதாவது நீர் கொடுக்கலாம். அதே மாதிரி குண்டு மஞ்சள் ஒன்று கொடுத்து அனுப்பி வைக்கலாம். அதே மாதிரி ஆடிப்பெருக்கு நாள்ல நீங்க வாங்கிட்டு வாங்க.